Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri 1/7/2025 C சக்தி 474வது Draw guessing எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நேற்று ஒரு சூப்பராக ஒரு ஃபுல் வின்னிங் கொடுத்துருந்தோம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இது எப்படி guessing கொடுத்துருந்தோம், result எப்படி வந்திருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். நேற்று ஃபஸ்ட்டு ட்ரையல் பார்த்தீங்கன்னா 933 756. செகண்ட் ட்ரையல் 140 434. ட்ரையல் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த நம்பரை வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. result பார்த்தீங்கன்னா 138 974. நம்ம சூப்பராக போர்டில் வந்து டேரெக்டாகவே நம்ம 974 கொடுத்துருந்தோம். ஆனால் போர்டில் இங்கே நான் பி போர்டில் ஏழாம் நம்பர் கொடுக்கல. ஆனால் நம்ம குரூப்பில் இந்த ஏழாம் நம்பர் மட்டும் ஆட் பண்ணியிருந்தோம். பி போர்டில் ஆட் பண்ணி 974 டேரெக்டாக நமக்கு இங்கே நம்ம வீடியோவில் நான் கொடுத்துட்டேன். 974 ஃபுல் வின்னு. அதே மாதிரி 94 பாஸ் பண்ணியிருக்கோம். 74 பாஸ் பண்ணியிருக்கோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஆல் போர்டுமே நமக்கு 4ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் ரெண்டுமே வச்சுருந்தோம். ஃபுல் வின்னிங் வாங்கியிருக்கோம். தொடர்ச்சியாக 2 டிஜிட்டாக வின்னிங் வந்துருந்துச்சு. ஸோ ஒரு ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. அதே மாதிரி 518 நம்ம ஃபுல் வின்னிங் வாங்கியிருந்தோம். தொடர்ச்சியாக வீடியோவை பாருங்கள். வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குறைந்தபட்சம் நான் சீக்கிரமாக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி எப்படி guessing வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதும் ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு guessing எடுத்து கொடுக்குறோம். உங்கள் கெஸிங்ஸில் வரும்போது மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோவை மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சில நம்பர் சப்போர்ட்டில் வர ஐடியா சொல்கிறேன். ஏன்னா numbers கொஞ்சம் 4 நம்பர் எடுக்கும்போது வின்னிங் இருக்கும். எக்ஸ்ட்ரா எடுக்கிறவங்க அந்த வாய்ஸை கேட்டு அதுக்கேற்றாப்புல ப்ளே பண்ணிக்கோங்க. இப்போ 4D number, D number 7 அல்லது 5 எடுத்திருக்கேன். என்னோட கெஸிங்ஸில் 7ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கெஸிங்ஸில் 5 வந்தாலும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. டி நம்பரில் ஏ போர்டில் 9 1 5, பி போர்டில் 0 7 3, சி போர்டில் 9 5 2 7. ரிப்பீட்டட் நம்பர் 957 தான் இன்றைக்கி நமக்கு ரிப்பீட்டடாக வந்திருக்கு. வந்தாலும் நமக்கு திரும்ப ஒரே guessing வர result வர வாய்ப்பு இருக்கும். நம்ம திரும்ப ஒரு நாள் நமக்கு நேற்று வந்துருச்சு அப்படிங்கிற மெத்தடில் விட்டு நிறையா வின்னிங் மிஸ் பண்ணியிருக்கோம். அதனால் என்ன வந்திருக்கோ அதை நான் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கேன். 9 1 5 ஏ board, பி போர்டில் 0 7 3, சி போர்டில் 9 5 2 7. ரிப்பீட்டட் நம்பர் ஏசியில் 9 5 ரிப்பீட்டடாக இருக்குது. இது வச்சு அதில் ஒரு நம்பர் வர வாய்ப்பு இருக்கும். உங்கள் கெஸிங்ஸில் அந்த 9 5 எது பேரலாக இருக்கோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. பிசியில் 7ஆம் நம்பர் ரிப்பீட்டடாக இருக்குது. 9 5 7 ரிப்பீட்டட் நம்பராக இருக்குது. நம்ம இதில் ரிப்பீட் நம்பர் தான் அதிகபட்சமாக எடுக்கிறது, அதை நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரும் நம்ம வச்சிருக்கிறதெல்லாம் 2 2 5 5 2 வச்சுருப்பேன். all board பார்த்தீங்கன்னா 9 5 9 5 all board எடுத்திருக்கோம். அஞ்சாம் நம்பர் ஒன்று ரெண்டுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஏதாவது ஒரு numbers அதிகபட்சமாக வரணும்னு நான் கெஸிங்ஸில் பார்க்குறேன். இருந்தாலும் ஸ்ட்ராங்காக எடுத்திருக்க நம்பர்னு பார்த்தீங்கன்னா 9 5 நான் பேர் பண்ணியிருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. ஏபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா 95 59 90 09 29 92 52 25 19. ஒரு 9 நம்பர் பேர் பண்ணியிருக்கோம். 95 59 90 09 92 29 25 52 19. ஒரு 9 நம்பர். சப்போர்ட் நம்பர்னு பார்த்தீங்கன்னா 41. இந்த 41 ஏன் கொடுத்துருக்குன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. 41 17 91 12. சப்போர்ட் எடுக்கிறவங்க 41 17 91 12 ஒரு 4 நம்பர் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஏபிசி numbers பாருங்கள். 909, 109, 907, 979, 972, 932, 102, 502, 905. ரிப்பீட்டடாக 0 தான் வச்சுருக்கேன். பி போர்டில் ஒரே நம்பர் வச்சு மேட்ச் பண்ணிக்கிறேன். உங்கள் கெஸிங்ஸில் 7 வந்தாலுமே எடுத்துக்கோங்க. 909, 109, 907, 979, 972, 932, 102, 502, 905. சப்போர்ட் எடுக்கிறவங்க 725 ஒரு நம்பரும், 107 ஒரு நம்பரும், 219 ஒரு நம்பரும் எடுத்திருக்கோம். 414 அப்படிங்கிறது ரிப்பீட்டடாக ஒரு இடத்துல வந்திருக்கு. அன்ஃபோல்டு வந்தாலோ இல்லை ஃப்ரெண்டில் நம்ம வர வாய்ப்பு இருக்கும். அதனால் 414 அப்படிங்கிற நம்பரை கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. 414. நம்ம ஸ்ட்ராங்காக எடுத்திருக்க நம்பர் 952. இந்த நம்பர் ரிப்பீட்டடாக எடுத்திருக்கோம். அதே மாதிரி 414 இன்னொரு மெத்தடில் வர numbers பார்த்தீங்கன்னா 414 நம்பர் வந்திருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா நம்பர் நம்ம குரூப்பில் கொடுக்குறனாலும் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா ஏன்னா ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுது சம்டைம், இதுலேயே வந்து மிஸ் ஆகும். அந்த மாதிரி டைமில் நம்ம எக்ஸ்ட்ரா கொடுக்குற நம்பரில் வின்னிங் வர வாய்ப்பு இருக்கும். ஓகேங்களா? அதை நோட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிறவங்க பலம் இருக்கிறவங்க மட்டும் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. டியர் அண்ட் கேரளா லாட்டரி புக் பண்ணுறவங்க 9363113037, 9363113037 இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி டியர் அண்ட் கேரளா லாட்டரி புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் குரூப்பில் அதில் நம்ம ஜாயின் பண்ணணும். 4D number பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், கேட்டிருக்காங்க, நான் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். 7102, 7109, 79905 கொடுத்துருக்கேன். 702, 709, 7905 ஒரு 3 நம்பர் மட்டும் நான் 4D number எடுத்து கொடுத்துருக்கேன். உங்கள் கெஸிங்ஸில் அந்த 4D number 3 வந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க. 7 மட்டும் வச்சு மேட்ச் பண்ணியிருக்கோம். நம்ம சப்போர்ட்டில் 5ஆம் நம்பர் டி board வச்சுருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கெஸிங்கை கமெண்ட்டில் கொடுங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் டச் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் அந்த ஆளுங்கிற கண்டிஷனை டச் பண்ணி வச்சா தான் நான் உங்களுக்கு வீடியோ போட்டோன்னா உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். Okay friends, okay, thank you, all the best friends. தொடர்ச்சியாக என்னோட வின்னிங் வரும். வீடியோ நான் சீக்கிரம் போட ட்ரை பண்ணுறேன். Okay friends, thank you.